நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. சுதந்திர தினத்தன்னைக்கு குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்ன்ற ஒரு பகுதியை குறித்து நம்ம பார்த்தோம். குமாரன் நம்மளை விடுதலையாக்கும் போது நம்ம எப்படி மெய்யாகவே விடுதலையாகிறோம்? குமாரன் பிதாவினுடைய சித்தத்தின்படி இந்த பூமியில இருக்கும் போது அவருடைய சொல்லுக்கு முழுவதுமாய் தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தின்படி நடந்ததுனால பிதாவினுடைய ராஜ்யத்தை முழுவதுமாய் சுதந்திரிக்கக்கூடிய உரிமையை அவர் பெற்றுக்கொண்டார். அப்படி அவர் பெற்றுக்கொண்டதன் மூலமாக இந்த பூமியில் இருக்கிற எல்லாமே அவருக்கு கீழாக்கப்படும்படி அவருக்கு அதிகாரத்துவம் கொடுக்கப்பட்டது. அப்படி அதிகாரத்துவம் உடையவராக இருக்கிற கிறிஸ்து நம்மளை விடுதலையாக்கும் போது நாம விடுதலையாகிறோம் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொண்டோம். அப்படி விடுதலையாகும் போது இனியும் நம்ம அந்த பாவ அடிமைத்தனத்துக்குள்ள இருக்காம பிதாவுக்கு புத்திர சுவிகாரர்களா மாறுறோம் இல்லையா? இதை பத்தி தான் இன்றைக்கான வேத பகுதிகளில் பார்க்க போறோம். அதற்குரிய வேத வசனம் ரோமர் 8வது அதிகாரம் வசனம் 17. Romans chapter 8 verse 17. நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். இந்த வசனத்துல நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமேன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. நாம எப்ப பிள்ளைகளாகிறோம்? எப்போ தேவனுடைய ஆவிய நாம பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறோமோ அப்ப நாம தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். அது எப்ப நமக்கு கிடைக்க பெறுகிறது? நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ, அதாவது குமாரனை எப்போ விசுவாசிக்க ஆரம்பிக்கிறோமோ, அந்த விசுவாச நிலை கொண்டு ஆவிக்குரிய விதத்துல நடக்க ஆரம்பிக்கிறோமோ, அப்பவே நாம தேவனுடைய பிள்ளைகளாகக்கூடிய உரிமையை பெறுறோம். இதைத்தான் நமக்கு இதே அதிகாரத்துல வசனம் 15 காண்பிக்குது. அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் அப்பா பிதாவேன்னு கூப்பிடக்கூடிய அந்த உரிமையை பெற்ற முதற் பேரானவரா இருக்காரோ, அதே போல அவரை எப்போ நம்ம விசுவாசிக்க ஆரம்பிச்சோமோ அப்பவே நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்காரு. அந்த பரிசுத்த ஆவியானவர் மூலமா நாம நடத்தப்படுகிறவர்களானோமே ஆனால் அப்பொழுதே நாமளும் புத்திர சுவிகாரர்களாக மாறுகிறோம். புத்திர சுவிகாரம்னா அடாப்டட் சைல்டா, அதாவது தேவனால தத்தெடுக்கப்பட்ட பிள்ளையாக நாம மாற்றப்படுகிறோம். அப்படி தேவனுடைய பிள்ளைகளா நாம் இருக்கும்போது அவருடைய ராஜ்யத்துக்குரிய விஷயங்களை நம்ம சுதந்திரிக்கிறவர்களாக அல்லவா இருப்போம். அதுதான் நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே. நாம தேவனுடைய பிள்ளைகளாகும் போது அவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை சுதந்திரிக்கக்கூடியவர்களாக மாறுகிறோம். அது மாத்திரம் இல்ல, தேவனுடைய சுதந்திரரும், அதாவது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால சுதந்திரமாகவும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே. கிறிஸ்து எப்படி முதற்பேரானவரா, அவரே முதலான குமாரனா எல்லாவற்றிற்கும் சுதந்திரா இருக்காரோ, அதே போல நாம அவருக்கு உடன் சுதந்திரரா, அவரோடு கூட நாமும் இவை எல்லாவற்றையும் சுதந்திரிக்கக்கூடிய உரிமையை பெறுகிறவர்களாக இருக்கிறோம். இது நமக்கு எப்படி நடக்கிறதுனா, கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். நாம எப்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த போது அவர் பாவத்திலிருந்து விலகி பரிசுத்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்க அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடந்தாரோ, அந்தப்படி நாமும் இந்த மாம்சமானது நம்ம பாவத்துக்குள்ள இழுக்கும் போதெல்லாம் அதை விட்டு விலகி நம்ம பரிசுத்தத்திற்கு ஏதுவா ஆவிக்குரிய விதத்துல நடத்தப்படும் போது நாம இதை எல்லாவற்றையும் சுதந்திரிக்க முடியும். அப்படி நாம இந்த பூமியில இருக்கிற காலம் எல்லாம் இந்த மாம்சத்தினால பாடுபடுகிறவர்களா, அதாவது இந்த பாவத்திற்குள்ள இழுக்கப்படுகிறவர்களா இருப்போம். ஆனாலும் நம்ம பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம ஆவிக்குரியவர்கள். அந்த ஆவிக்குரிய விதத்துல நம்ம நடக்கிறதுக்கு நம்மளை நாமளே ஒப்பு கொடுத்தோம்னா நாம என்றைக்கும் இந்த அடிமைத்தனத்தின் ஆவியை பெறல. நம்ம பிதாவினுடைய புத்திர சுவிகாரர்களாகவும் அவருடைய சுதந்திரர்களாகவும் இருப்போம். அப்படியே நாம தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியும், கிறிஸ்துவின் உடன் சுதந்திரமாகவும் இருக்க முடியும் அப்படிங்கிறதையே இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்குது. இதன் மூலமா நாம ஒரு விஷயத்த உணர்வுள்ள இருதயத்தோட பார்க்கணும். ஆண்டவருடைய சாயலாக தான் நம்ம ஆரம்பத்துல படைக்கப்பட்டோம். அதை பாவத்தினால இழந்து போயிட்டோம். அதை மீட்டு கொடுக்க தன்னுடைய குமாரனே ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருக்காரு. அவரை விசுவாசிக்கிறது மூலமா பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நடத்துறதுக்கு நாம அனுதினமும் ஒப்பு கொடுக்கணும். அந்த உணர்வுள்ள இருதயம் நமக்குள்ள வேணும். நம்ம இந்த பாவத்திற்கு விலகி ஓடணும். அது நமக்குள்ள வேண்டாம் அப்படிங்கிற டிட்டர்மினேஷன் நமக்குள்ள வரணும். அதுதான் கிறிஸ்துவை பற்றி கொள்கிற விசுவாசத்தின் மூலமா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறது. ஆனா நாம திருப்பி திருப்பி இந்த மாம்சத்தின் கிரியைகளுக்கு உட்பட்டு நடக்கும் போதுதான் திருப்பியும் பாவத்துல விழுந்தவர்களாகிறோம். அதனால இனியும் இந்த மாம்சத்திற்கேற்றபடி இழுக்கப்பட்டோமே ஆனால் அதுக்குள்ள போகக்கூடாது. நம்முடைய தேவன் நமக்காக வைத்திருக்கிற சுதந்திரத்தை நாம பெற்றுக்கொள்ளும்படியா சுவிகார புத்திரர்களாக நடந்து கொள்ளணுங்கிறத எப்பொழுதுமே நம்ம மனதில் வைத்திருக்கணுங்கிறதுக்காகவே ஆண்டவர் இந்த வசனத்தை நம்மளுக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, இனியேனும் அடிமைத்தனத்தின் ஆவியை நாங்க பெற்றுக்கொள்ளாமல் இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டது குமாரன் மூலமாக.
அவரின் மூலமாக நாங்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றவர்களாக அப்பா தேவனுடைய ராஜ்யத்துல சுதந்திரர்களாக நிற்கிறோங்கிறத அறிந்து கொண்டு உணர்வுள்ள இருதயத்தோடு செயல்படணும் தகப்பனே. ஆவினால் நடத்தப்பட எங்களை நாங்களே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு நாளும் இந்த பாவத்திற்கு விலகியோடி மாம்ச கிரியைகளை அழித்து ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெயம் கொண்டவர்களாய் நிற்க இந்த விசுவாசத்துல நிலைப்பட்டவர்களாய் உறுதியுள்ளவர்களாய் இருக்கணும் தகப்பனே. அப்படியாய் நீங்க எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.